அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாசாணி அம்மனை யாருக்கெல்லாம் பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா ஃபோன் பண்ணி மறுபடியும் டிஎஸ்பி நந்தினியை வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் கோயிலுக்கு போனீங்களே மேடம், அங்கே கிடைச்ச குழு என்னதான்ட்டு கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போ அடுத்ததாக வந்து உங்களோட கேஸுக்கும் அங்கே கோயிலில் கிடைச்ச குழுவுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குன்றதை கண்டுபிடிங்க. எல்லாமே நானே சொல்லிகிட்டு இருக்க முடியாது, நீங்களும் உங்கள் போலீஸ் மொழியை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கிண்டலும் கேலியுமாக பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் நம்மளோட மாசாணி அம்மன் ஒரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் மொ இருந்த மொத்த ஃபைலையும் காற்றை வச்சு வேகமாக பறக்க விட்டுட்டு கடைசியில் அந்த அம்மன் ஃபோட்டோ மட்டும் நம்மளோட டிஎஸ்பி நந்தினி கிட்ட வந்து சேர்ந்துருக்கு. ஏன்னா அது கோயில் விஷயமா ஒரு ஃபைல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே தூக்கி ஓரம் கட்டின ஃபைலுங்க. அது என்ன விஷயம்னா, நம்மளோட கௌரி பாப்பாவும் அவங்க அப்பாவும் அம்மாவையும் கொன்னவங்களுக்கும் இந்த கோயில் சிலை திருடுனதுக்கும் எல்லாத்துக்கும் இந்த ஜமீன் குடும்பம் தாங்க காரணம். அதை தெரிஞ்சதுக்கு அதை சொல்லி வெளியே சொல்லிடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட கௌரியோட அப்பா அம்மாவை ரெண்டு பேரையும் கொன்னுட்டாங்க இந்த ஜமீன் குடும்பத்தாளுங்க. இந்த கேஸுக்கும் இப்போ துர்காவோட கொலை கேஸுக்கும் ரொம்பவும் நெருங்கி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு கேஸுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அதை வந்து எப்போ நம்மளோட நந்தினி மேடம் கண்டுபிடிக்கிறாங்கன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.